ஜெயஸ்ரீ சொல்லுங்க சிஸ்டர். மாமா ராம் உன்னை கூப்பிட்றான், என்னன்னு கேளு.
என்ன ராம், என்ன ராம் கிட்ட பேசுறதா இல்ல?
ஓ பீட்டர் இருக்கீங்களா? பீ நேற்று பீட்டர்கிட்ட பேசியிருந்தல, அந்த பிரதர் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஓ!
ஹாய்.
பீட்டர் பார்க்கர் எப்படி இருக்கீங்க?
ரவுடி வாய்ஸா பேபி ஃபேஸா அந்த பிரதர் போட்டிருக்காரு. சாப்பிட்டீங்களா பிரதர்? இந்த சந்தில் சாக்கல உங்களை பார்க்க முடியல, கையெல்லாம் வலிக்குதுப்பா. ப்ளீஸ் யாரும் பேட் கமெண்ட் போட வேண்டாம். ஐயோ ஐயப்பன் பிரதர் உங்களே சேர்த்து கழுவி ஊற்றுவாங்க பிரதர். இவங்கெல்லாம் என்ன மாதிரி ஆளுன்னு உங்களுக்கு தெரில.
பீட்டர் பார்க்கர் எப்படி இருக்கீங்க?
சாப்பிட்டேன் ஜியா. என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் சிஸ்டர், கஷ்டப்படாதீங்க. உங்களை யாருன்னு கஷ்டப்படுத்தினா இதை நினைக்கிறேன். அவங்க சந்தோஷமாக பேசுகிறாங்க, அவங்க மட்டும் நீங்கள் சந்தோஷமாக பேசுங்க. எப்போவுமே சந்தோஷமாக இருங்க. Thank you so much Sathish brother, thank you. கோவப்ப பேசுறது தப்பாக இருக்குமாமே? நான் பேச தப்பாக இருக்குது, கமெண்ட் பண்ணால் சரியாக இருக்கா? ஏன், சொல்லுங்க நந்தா. என்ன நந்தா சொல்லுங்க. தோசை சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரைஸ் சாப்பிட்டோம், ரசம் சாப்பிட்டோம். ஜெய சிஸ்டர், என் வாய்ஸ் சூப்பராக இருக்கா? என் வாய்ஸை ரசிக்கிற அளவுக்கு உங்களால் தான் முடியும். வாங்கம்மா பிரியா, உங்களை தான் கேட்டாங்க. பிரியா எங்க அப்படின்னு யாரோ கேட்டாங்க. மாயாவி தான் கேட்டாருன்னு நினைக்கிறேன் அம்மா. ஐயோ அந்த வேதனை வேற மறுபடியும் ஞாபகப்படுத்தாதீங்க. அமல்ராஜ் விட்டுருங்க. ஆ அதை சொல்ல சீதா வரல, ராம் வரல. உங்க மாமா தான் வந்து தேவையில்லாம சீதா வம்பு இழுக்கிறாங்க. நேற்று ஏடா கூடமா எதை சொல்லிட்டாங்க. நேற்று நல்லா திட்டி விட்டோம் பிடிச்சி மாமாவை. ஓ அதுவா ரிக்வெஸ்ட்? ஏதாவது காமெடி சொல்லுங்க, நான் தான் சிரிச்சிடலாம். சிரிப்புக்கு என்ன ரெஸ்பாண்ட் ட்ரை பண்றேன் சக்தி. இதுவா காக்கட்டான் பூ பூ தாங்க காக்கட்டான். லைக்கே போட மனசு வர மாட்டேங்குது. சுமி வாங்க. யுவா விஜயா okay hi Vijay. Viji hi. எதுக்கு ராமலிங்கம் என்னது? வாட்ஸ்அப் எடுத்து பாருக்கா. பார்க்குறேன், லேட்டாக பார்க்குறேன் ராம். இப்போ இல்லை, லைவ் முடிக்கிறேன். பார்ப்பனான்னு தெரியல, ஏதாவது தூங்கிடுவேன் நான். சீதாவோட வச்சுட்டாரா? புரியல.
என்ன வேணா சொல்லு. எனக்கு அத பத்தி கவல இல்ல.
Peter thank you so much present.
Ram
Thank you Peter. Day எப்படி போச்சு பீட்டர் உங்களுக்கு?
ர ராம் நீ ஒரு பிட்டு போட மாட்ட. பத்து பிட்டு போடுவன்னு எனக்கு தெரியும்.
டீச்சர்
என்ன?
சீதாவை லைவுக்கு வராம பண்ணிட்டார். அதான் நேற்று சொன்னார்ல, மேபி அதுக்கு ஏதாவது அவ கோச்சிக்கிட்டாலா என்னன்னு தெரியலையே. வருவா பார்க்கலாம். இந்த டைம் தான் வர டைம். ஆனால் பதினொன்று ஆயிடுச்சு.
இதுல வேற சேலஞ்ச் பண்றாங்க. சீதா கிட்ட love I love you சொல்லுன்னு.
Thank you so much Vijay.
Ramu தெரியுமா உனக்கு?
ம்
சீதா கிட்ட I love you சொல்லு.
ம் ஹெவி ஒர்க்கா? So sad. Rest எடுங்க நல்லா சாப்பிட்டுட்டு.
செகண்ட் மேரேஜ் பண்ணிக்க சீதாவான்னு போட்டிருக்கான் வாட்ஸ்அப்ல. ராமு தான். சீதாவை போய் அப்படி சொல்லியிருக்கான்.
இந்த மாதிரிலாம் பேசலாமா டாடி? என்ன டாடி மாட்டலது?
அதனால தான் சரி இன்னைக்கு லைவுக்கே வரல போல.
ఇటన్నీ మాట్లాడకూడదు డాడీ. ఎందుకు డాడీ? அக்கா இன்னொரு பொண்ணு மேரேஜ் பண்ண போறாராமா. என்ன ராம் மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் எதுதான் உண்மை ராம் புரியலையே. ஹாய் ஹாய் அசார், வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சரி ராம், நான் சீதாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன் விடு.
ஐயையோ நூறு லைக் வராம நான் பாட மாட்டேன் தெரியாதா? என்னங்க ரெண்டு சேனல் வருது. வருதா வருதா ஐ வருதா வருதா?
ராம் விடு, நான் சீதாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன் விடு. உனக்கு ஏன் கஷ்டம்?
எப்பா தமிழ்ல பேசுங்கம்மா, நாங்கள் சாப்பிட்டோம். அவர் சொல்றதை யாரும் நம்பாதீங்களா? பில்லா ஹாய். நான் தனியா கேட்குறேன் ராம், நீ கவலைப்படாத. நான் இரு லைவ் முடிச்சுட்டு நான் கேட்குறேன் மாமா என்னதான் பிரச்சனை நான் கேட்குறேன். அவருக்கு ஒரு சாங்கா? அவருக்குலாம் நிறைய சாங் இருக்கு. என்ன இருங்க சொல்றேன். அக்கா இந்த மழையா?
ஏன் அதை சொல்லி காப்பிரைட் வாங்குவீங்க?
ஏ பாட்டு பாட மாட்டேன்.
ஆ.
உனக்காக ஒரு சாங் டெடிகேட் பண்ணலாம் பார்த்தா இப்படி பண்றியே.
சரி, அதில் இதுவா படி, காமெடியா படி பாட்டை.
ம் ம். இந்தியாவில் மழையா? இன்னைக்கு மழை இல்லை பிரதர். லைக்கு போடுங்க ஜி, எல்லாரும் லைக்கு போடுங்கப்பா. சீதா உள்ள இருக்கீங்களா? ஹாய் சீதா, இருந்தா கமெண்ட் பண்ணுடா.